சூப்பரா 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 சூப்பரா. மாடு வெற்றி பெற்றதுயா.
மாடு வெட்டி விட்டது.
மதுரை மாவட்டம் ரெங்கா கொலையோடு கூழ்வாயா. சூப்பரா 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 சூப்பரா. மாடு வெற்றி பெற்றுச்சா. நினைவாக இன்ஜினியர் கார்த்திக் மாடியா, கே என் பிரதர்ஸ் மாடு, பெரிய நாச்சியம்மன் கோயில் மாடியா. சூப்பரா சூப்பரா சூப்பரா. தம்பி ஒழுங்கா பிடிக்கலாம் தம்பி, சூப்பர் புடியா. விட்டுறாத தம்பி, அருமையான புடி. விட்டுறாத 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 விட்டுறாத. மாடு புடி மாடியா. இந்த மாட்டு காடு நாட்டு சங்குடி சங்கையா வந்த மாடியா. ஏ கொம்ப பிடிக்காத பாரு, ரெண்டு பேரும் பிடிக்கல கொம்ப.
சரியா?
கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்காத. மதுரை மாவட்டம் பாலவாசல் பெரிய சாமி மாடியா. ஏய் அண்ணே இங்கிட்டு வாண்ணே, ஒரு நிமிஷம் வாண்ணே.
அண்ணே
ஏய் இங்க இரு, டேய் முத்து மாடியா. சூப்பரா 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 அருமையான மாடா, அருமையான மாடா. சூப்பரா சூப்பரா. நொறுக்குதா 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 நொறுக்குதா. மாடு வெட்டி விடுது. மாட்டின் பெயர் சுருளி. ஆத்தே சூப்பரா சூப்பரா. மாடு வெற்றி பெற்றதா. தம்பி மாட்டுக்காரங்க பரதேஷ்குமார் மாடியா. சூப்பரா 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 சூப்பரா. மாடு வெற்றி பெற்றதியா.
இந்த பண்ணினே
அருமையான மாடு, சூப்பர் மாடு, அழகா ரவுண்டு ஓடியா. மாடு வெற்றி பெற்றதியா.
இந்த மாட்டுக்கா
ஆ நீ அப்படியே இடத்துல நின்னுக்கிற. சூப்பரா சூப்பரா, அழகுடா, அற்புதம்டா. சூப்பரா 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 சூப்பரா. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு புடி மாடு. வீரனுக்கு வாழ்த்துக்கள், மாட்டுக்கு வாழ்த்துக்கள்.
மாட்டு போயா
பேசாம கதை வரனே. சூப்பரா அருமைடா.
சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆ மாடு மாடு இங்க வாப்பா.
மாடு வெற்றி பெற்றது.
சில்வர் ரெண்டா.
அடுத்த மாடு வரல. சூப்பரா அழகுடா, அற்புதம்டா, எக்ஸலண்டா, அற்புதம்டா, சூப்பரா. மாடு வெற்றி பெற்றதா. குளிக்கிறீங்களா? ஒரு பேர் என்ன வாங்கி போறீங்க தம்பி. கரண்ட் அடிச்சா கூட பொழைச்சிரும், முனி அடிச்சா பொழைக்க மாட்டா, பாத்துக்க. அருமையான மாடு, சூப்பரா, எக்ஸலண்டா, அற்புதம்டா.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஒரு மாட்டுக்கார விளைவிக்க தம்பி, லீடிங் இருக்கு, நீ வாட்டு விளைவிக்க. லீடிங் இருக்கு, நீ விளைவிக்க. சூப்பரா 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 சூப்பரா. அழகுடா, அற்புதம்டா, எக்ஸலண்டா. மாடு நல்ல மாடு, டீம் நல்ல டீம். பிடிச்சு பாரு. சூப்பரா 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 சூப்பரா.
இந்த மாடு டைனிங் டேபிள்ப்பா.
இந்த மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள்டா.
டைனிங் டேபிள், double dining table
சூப்பரான மாடு, அருமையான மாடு.
வழங்குவோம். டைனிங் டேபிள் வழங்க ஏ பழனிக்கண்ணா டிஎன்இபி குடும்பத்தார்கள்.
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாடு வெற்றி பெற்றது. தம்பி இந்த.